இஸ்ரேலை தாக்க உள்ள ஈரான் – விமானத்தை ரத்து செய்த ஜெர்மனி! டெஹ்ரானுக்கான தங்கள் விமான சேவையை தற்காலிகமாக நிறுத்துவதாக ஜெர்மனியின் லுப்தான்சா விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள லுப்தான்சா செய்தி நிறுவனம், மத்திய கிழக்கில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமைகளை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். தற்போதைய அசாதாரண சூழல் காரணமாக ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு வழங்கப்பட்டு வந்த விமான சேவையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லுப்தான்சா நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் ராய்டர்ஸிடம் தெரிவிக்கையில், ஈரான் அதிகாரிகளுடன் நாங்கள் தொடர்பில் உள்ளோம், நிலைமைகளை கவனித்து வருகின்றோம். எங்கள் பயணிகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பே எங்களுக்கு முக்கியம். இதனை கருத்தில் கொண்டே நாங்கள் இந்த முடிவை எடுத்துள்ளோம் என்று தெரிவித்தார். ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரக கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் IRGC எனப்படும் ஈரான் இஸ்லாமிய புரட்சிகர இராணுவத்தின் 2 ஜெனரல்கள் உட்பட 5 பேர் பலியாகினர். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த உள்ளதாக ஈரான் தெரிவித்திருந்தது. ஈரான் தங்கள் படைகளை தயார்படுத்தி வருகின்றது. அமெரிக்கா தங்கள் நிலைகளை தாக்க வேண்டாம் என ஈரானை கேட்டுக்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.